நீங்கள் கேட்கவிருப்பது Puliyandhulir. எழுதியவர் சிவசங்கரி. ஒலி வடிவில் வழங்குபவர் Dharini. யசோதாவுக்கு தலையை வலித்தது. தம் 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 என்ற சத்தத்துடன் அதிர்ந்த இசை தலைவலியை அதிகமாக்குவதை புரிந்து கொள்ள முடிந்தாலும் அது குறித்து எதுவும் தான் செய்யாமல் உட்கார்ந்திருப்பது எரிச்சலாக இருக்க கண்களை மூடி இருக்கையில் சாய்ந்து கொண்டாள். ஏற்கனவே அவளுடைய அருமை மகன் ராஜேஷ் தான் குறிப்பிட்ட டேப்புகளை எடுத்து வைக்கவில்லை என்று தங்கை வந்தனா மேல் கோபமாக இருக்கிறான். காரில் ஏறி அது நகர்ந்து இரண்டு நிமிஷங்கள் ஆவதற்கு முன் டேப்புகள் இருக்கும் அட்டை டப்பாவை எடுத்து திறந்து பார்த்தவன் செய்யக்கூடாததை செய்துவிட்ட மாதிரி கத்தினான். ஹேய் வந்தனா, நான் சொன்ன காசட்டுகள்ல எடுத்து வைக்கல? வச்சிருக்கேனே ராஜேஷ். எங்க? நேத்து நான் குமார் கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்த மைக்கேல் ஜாக்சன் காசட்டுகளை காணுமே. மைக்கேல் ஜாக்சனா? நீ சொல்லவே இல்லையே. குவீன், மெடோனா எல்லாம் சொன்ன, எடுத்து வச்சிருக்கேன். இடியட். முதல்ல மைக்கேல் ஜாக்சன் பேரைத்தான் சொன்னேன். மெனக்கட்டு குமார் வீட்டுக்கு போய் கெஞ்சி கூத்தாடி வாங்கிட்டு வந்ததை மறந்துட்டு அத்தனை முக்கியம்னா நீயே எடுத்து வைக்கிறது. பொறுப்பு இல்லாம ஊர் சுத்திட்டு இருந்துட்டு என்ன எதுக்காக இடியட் கிடியட்னு திட்டுற? மூளை இல்லாம நடந்துக்கிறவங்கள இடியட்னு சொல்லாம வேற என்ன சொல்றதா? யார் பொறுப்பு இல்லாம ஊர் சுத்திக்கிட்டு இருந்தாங்க? நானா? நேத்தி பூரா நான் என்ன செஞ்சிட்டு இருந்தேன்னு உனக்கு தெரியுமா? சின்ன காரியத்தை கூட ஒழுங்கா பண்ண தெரியல, பெருசா பேச வந்துட்டான். இடியட் இடியட், திரும்ப திரும்ப இடியட் இடியட்னா எனக்கு கோபம்.
Sample complete. Ready to continue?